இருக்கும். சொத்து சம்பந்தமான சில தேவையில்லாத அவமானங்கள், அசிங்கங்கள்லாம் படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு வேலை இழப்புகள் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாசம் ஜூன் மாதம் வேலை கிடைப்பதற்கான 100% அமைப்புகள்ன்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கு. நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலையில ஒரு கடினமான ஒரு உழைப்புன்றது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா செவ்வாய், ராகு, சனி இந்த மூணும் சேர்க்கை பெற்று இருக்கும்போது அந்த கடின உழைப்பு, உங்களுக்கு உண்டான ஒரு உடல் பலவீனங்கள், இது எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சொல்லவே வேண்டாம், ரொம்ப சேஃபர் சைடு இருக்கிறீங்க, எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் எப்போதுமே வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு பதிவு போடும்போது சொல்வேன், ரொம்ப பாவப்பட்ட ஜென்மங்கள் அவங்கெல்லாம், அங்க இருந்து பாவம் இங்க இருக்கக்கூடிய குடும்பத்திற்காக ரொம்ப ஓடா உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இந்த மாதத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்க தான் ரொம்ப கொடுத்து